குருப்பியோ நமக. ViShiya DiyLights-இல் வந்து சனி பிரீத்தின்னு ஒரு எண்ணெய், தீப எண்ணெய் இருக்குது. இந்த தீப எண்ணெய் வந்து சித்தர்களோட ஆசீர்வாதத்தினாலையும் சித்தர்கள் ஆசி பெற்ற மூலிகைனாலையும் இது வந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய். இது இந்த தீப எண்ணெய் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து வீட்டில் அடுத்தடுத்து மருத்துவ செலவுகள், அடுத்தடுத்து தொழில் முடக்கம், அடுத்தடுத்து ஏதாவது விபரீதங்கள் நடக்கிறது, இதெல்லாம் தடையில்லாமல் நல்லபடியாக நம்ம சுபிட்சமாக இருக்கணும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தினால குடும்பம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சனி பிரீத்தி எண்ணெய் வந்து வீட்டில் ஏற்றுறது மிக சிறப்பை தரும். இந்த தீப எண்ணெய் எப்படி ஏற்றணும்னா, இரும்பு அகலில் ஒரு ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி வீட்டு பூஜை அறையில் தினமும் மாலை 6 மணிக்கு ஏற்றுவது சிறப்பை தரும். இதை வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் போய் தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பை தரும். விநாயகர் கோயிலில் போய் இந்த தீபத்தை ஏற்றுவது மிக சிறப்பை தரும். இந்த கோச்சாரத்தில் வந்து ஏழரை சனி நடக்குது, அஷ்டமத்த சனி நடக்குது, அனைத்து விதமான சனி தோஷங்களும் அடுத்தடுத்து விபத்துக்கள் நடக்கிறதும் இதெல்லாம் தடையின்றி நல்லபடியாக நமக்கு சுபிட்சமாக வாழ்வாதாரத்தில் மேன்மை அடையிறதுக்கும், தொழிலில் மேன்மை அடையிறதுக்கும், கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கும் இந்த சனி பிரீத்தி எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பை தரும். இது வந்து தினமும் மாலை நேரத்தில் ஏற்றுவது, சூரியன் அஸ்தமான பிறகு இரும்பகல்ல ஏற்றுறது, அப்படி இல்லைன்னா மண்ணகல்ல ஆஞ்சநேயர்கிட்ட படம் முன்னாடி ஏற்றுறது, ஆஞ்சநேயர் கோயிலில் போய் ஏற்றுறது, விநாயகர் கோயிலில் ஏற்றுறது மிக சிறப்பை தரும்.